இஸ்லாமிய இஸ்லாமியாக விஷயத்தில் தெரிந்தோ தெரியாமலோ அல்லது நன்மையை குறைத்துக் கொள்வதற்காக விடுபடுகிற ஒரு தவறுதான் இன்றைக்கு கூட்டு குர்பானிக்கு கொடுக்கிற ஆர்வம் எதுக்கு இல்ல தனி குர்பானி கொடுக்கிறதுக்கு இல்லாம போச்சு பேர் சேர்ந்து உள்ள கவனம் ஒரு தனி மனிதனான நின்று ஒரு ஆடு கொடுப்போமே இல்லா போயிட்டு அன்பாண்டவர்களே ரசூலுல்லா அந்த அவர்களுடைய சுண்ணாவை நாங்கள் தூதர் ஒட்டகம் கொடுத்திருக்கிறாங்க நூறு ஒட்டகம் கொடுத்திருக்கிறாங்க ரசூலுல்லா அவங்களாக அறுத்துட்டு எல்லாம் பங்கு விடுங்க அந்த ஹதீஸ் நான் பின்னால் உங்களுக்கு சொல்றேன் பின்னால் ஒரு இடத்துல அந்த ஹதீஸ் வரும் ரசூலுல்லாஹ் சல்லாஹுலைவ செல்லம் அவங்க கொம்பு வளர்ந்த வெள்ளையும் கலந்த இரண்டு ஆடுகளை அறுத்தாங்க அதுவும் தெளிவா வந்திருக்கு அதே போல ஆயிஷா ரதி அல்லாஹு அண்ணா அவர்களுக்காக ரசூலுல்லா ஒரு மாட்டை கொடுத்தாங்கண்டும் முஸ்லீம்ல ஹதீஸ் வந்திருக்கு அன்பாண்டவர்களை இஸ்லாமிய உறவுகளை எல்லாம் தனித்தான் ரசூலுல்லா சல்லல்லாஹுலேவ செல்லம் உடம்படிக்கைக்கு போனாங்க பாருங்க அந்த நேரம் உம்ரா செய்ய கிடைக்கல அப்ப என்ன பண்ணணும் ஹதி கொடுக்கணும் அப்ப ரசூல்லா சொன்னாங்க நீங்க மாட்டுல ஏழு பேர் சேர்ந்துக்கங்க ஒட்டகத்துல ஏழு பேர் சேர்ந்துக்கங்க அப்படின்னு ரசூல்லா சொன்னாங்க இந்த ஹதியில வந்ததைத்தான் நேரு பிடித்து கியாஸ் எடுத்து உதகையாலையும் வைக்கலாம்ன்றதுதான் பல அறிஞர்களுடைய கருத்து அதே போல திருமிதியில ஹதீஸ் வருது இப்னு அப்பாஸ் ரதியல்லா அவங்க சொல்றாங்க நாங்க ரசூலுல்லா சல்லல்லாஹு அலைவ செல்லம் அவர்களோடு ஒரு பயணம் போனோம் ஒரு பயணம் போனோம் அந்த நேரத்தில் உதயாவுடைய காலம் வந்தது ஹஜி பெருநாளுடைய காலம் வந்தது ரசூலுல்லா சல்லல்லாஹு அலைவ செல்லம் அவங்க எங்களுக்கு அனுமதி தந்தாங்க என்ன அனுமதி ஃபில் பகரதி சபா ஒரு மாட்டில் ஏழு பேர் சேருவதையும் ஒரு ஒட்டகத்தில் பத்து பேர் சேருவதையும் அனுமதி தந்தார்கள் என்று சிறுமிதியில ஆயிரத்தி ஐநூற்றி ஓராவது இலக்க ஹதீஸாக வந்திருக்கு இந்த ஹதீஸை வச்சு தான் ஒரு மாட்டுல ஏழு பேர் சேர்ந்து கொடுக்கறது தான் கூட்டு குர்பானி ஒரு ஒட்டகத்தில் ஏழு முதல் பத்து வரையில சேரது தான் கூட்டு குர்பானி அல்லாமல் எல்லார பங்கையும் சேர்த்து நம்மட இஷ்டத்துக்கு பிரிக்கிறதல்ல என்ன செய்யலாம் ஏழு ஏழு பேரா சேர்த்து ஒரு மாடை வாங்குங்க ஏழேறு பேரா சேர்த்து ஒரு ஒட்டகத்தை வாங்குங்கன்றது தான் கூட்டு குர்பானின்றதையும் நாங்கள் விளங்கி கொள்ளணும் இப்போ அறிஞர்களுக்கு மத்தியில் ரெசூலெல்லாம் எதை கொடுத்துருக்குறாங்க ஒட்டகம் கொடுத்துருக்குறாங்க ஆடு கொடுத்துருக்குறாங்க மாடும் கொடுத்ததாக முஸ்லீமில் ஒரு செய்தி வருது இதில் எதை கொடுக்குறது சிறந்தது அப்படின்ட்டு பேசுகிற நேரம் நல்லா பாருங்க குர்ஆன் சுன்னாவுடைய எல்லா அறிஞர்களும் என்ன சொன்னாங்கண்டா முதல் கட்டம் அதுல மாலிக் மாமுடைய போக்கு கொஞ்சம் வித்தியாசம் அதை நான் பின்னால சொல்றேன் அதுல இமாம் அபூ ஹனீஃபா இமாம் ஷாஃபி இமாம் அஹமதி உன் ஹம்பல் ரஹிம் அஹமுல்லா எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னு சொன்னா முதல் கட்டம் ஒட்டகம் ஏன் ஒட்டகத்தை அல்லாவுடைய பெயரை சொல்லி அருங்கொண்டு தனிய குருவான்ல வந்திருக்கு அதனால ஒட்டகம் ரெண்டாவது மாடு ஏண்டா மாட்டுக்கும் நிறைய என்ன வந்திருக்குது அதுல இறைச்சியும் அதிகம்ன்றதுனால ரெண்டாவது மாடு மூணாவது ஆடு மூணாவது ஆடு நாலாவது நல்லா நாலாவது சிறப்புக்குள்ளது தான் ஒரு ஒட்டகத்தில் ஏழு பேர் சேர்றது அஞ்சாவது இடத்துல தான் ஒரு மாட்டில் ஏழு பேர் சேர்றது இதுதான் சிறப்பின் அடிப்படையில் வாழ்றது மாலிகிமாம் சொன்னாங்க முதலாவது ஆடு முதலாவது ஆடு இரண்டாவது மாடு மூணாவது ஒட்டகம் நாலாவது ஒரு ஒட்டகத்தில் ஏழு பேர் சேர்றது அஞ்சாவது ஒரு மாட்டில் ஏழு பேர் சேர்றது அஞ்சாவது இடத்துல அவங்க தன்னுடைய வாழ்க்கையில பெரும்பாலும் கொடுத்தது ஆட்டோட சம்பந்தப்பட்டிருக்கு அன்பாந்தவர்களே இன்னைக்கு எந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னு சொன்னா ஒரு மாட்டை ஏழு பேர் கொடுக்கறதுல ரெண்டு பங்கு சேர்றாங்க மூணு பங்கு சேர்றாங்க எதுக்கு இறைச்சி மட்டும்தான் நோக்கம் கூட இறைச்சி கிடைக்குமே கூட பார்சல் கிடைக்குமே அல்லா சொல்லிட்டா இறைச்சி நோக்கமே கிடையாதுன்னு அன்பாண்டவர்களே அடைய மூணு பங்கு சேர்றவங்களுக்கு பதினைஞ்சாயிரம் ரூபா படி நாற்பத்தஞ்சு வருதா அழக ஒரு ஆட்டை வாங்கி கொடுங்க அழக ஒரு ஆட்டை தனி குருபானி கொடுங்க சகோதரர்களே அது சிறப்பு இந்த கூட்டு கூட்டா சேர்ந்து கொடுக்கறத யாருக்கு விடுங்க ஏழாத கஷ்டவாளிகள் இருக்கிறாங்க அவங்களுக்கு ஆசை இருக்குதா ஒரு ஏழு பேர் சேர்ந்து என்ன பண்ணுங்க ஒரு மாட்டை கொடுங்க நமக்கு வசதி இருக்குதா ஒரு ஆட்டை கொடுத்து பழகுவோம் தனி குருபானி எனவே சகோதரர்களே தனி குருபாணி கொடுப்பதுதான் ஏழு பேர் சேர்ந்து கொடுப்பதை விட சிறந்தது என்ற அடிப்படையில் நாங்கள் தனி குருபாணிக்கு ஆர்வம் காட்ட வேண்டும் மாடு ஒரு லட்சம் போகுதா மாடு எண்பது போகுதா ஒரு ஆடு முப்பதுக்கு வாங்கலாமா இபாதத் அல்லாவுக்காக அறுப்பது மட்டும்தான் நோக்கம் எனவே எனக்கு ஒரு ஆடுதான் தனியாக கொடுக்கலும் இருந்தால் அதை முப்படுத்துங்க ஆடு ஒன்று கொடுக்கிற அளவுக்கு இல்ல தான் கையில சல்லி இருக்குது உங்களோட அன்றாட செலவுகள் போக பதினையாயிரம் கையில இருக்குது ஏழு பேர் சேர்ந்தா ஒரு ஆட்டை மாட்டை கொடுத்துராண்டு வருதா இப்ப பதினஞ்சாயிரத்துக்கு பங்கு சேருங்க ஆடு கொடுக்க தனி குர்பானி கொடுக்க ஏழுமான நிலையில் இருந்து கொண்டோ எதுக்கு ட்ரை பண்ணாதீங்க சிறப்பின் அடிப்படையில் குறைந்த இடத்துக்கு போக ரெடி எனவே சகோதரர்களே இதெல்லாம் மக்களுக்கு சொல்லி கொடுக்காததுனால பெரிய ஆஜியாரும் மாட்டில் பங்கு சேரத்தான் ரெடி ஆகிறார் அவர் எதை விளங்க தவறிட்டார் ரசூலுல்லா தனி குர்பானி கொடுத்தாங்க அது ஆடாக இருக்கலாம் மாடாக இருக்கலாம் ஒட்டகமாக இருக்கலாம் எனக்கு தரிபு தனி குர்பானி தான் கொடுப்பது சிறந்தது என்ற அடிப்படையில் அதில் கவனம் செலுத்துவது தான் சிறந்தது வசதி இல்லாதவங்க ஆடு கொடுக்க வசதி இல்லையா கொஞ்சம்னா சளி இருக்குதா பாருங்க கையில் பத்தாயிரம் இருக்குது ஒரு எழுபது நாயிரத்துக்கு ஒரு மாடு வருதா பத்தாயிரம் உள்ள ஏழு பேர் சேர்ந்து மாட்டை வாங்கி கொடுத்துப்போம் இதுதான் முறையை அல்லாமல் இந்த கூட்டு குர்பானிக்கு ஆர்வம் ஊட்டி ஊட்டி பங்குதாங்க தாங்க வழிமுறை உண்டு என்ன இஸ்லாத்துல ரசூலுல்லா காட்டி தரலன்றதையும் நாங்கள் எப்படி சஹாபாக்கள் சொல்றாங்க பாருங்க சாபாக்கள் சொல்லக்கூடிய அந்த வாசகத்தை பாருங்க சாபாக்கள் சொன்னாங்க ரத்தியல்லான சொன்னார்கள் நாங்கள் உம்ராவுக்கு சென்று விட்டால் ஏழு பேர் ஒரு ஒட்டகத்தில் சேருவதற்கு நபிகளார் அனுமதி தந்தார்கள் அப்போ ஒரு மனிதர் கேட்கிறாரு பல வகை இருக்குது அதில் பதனத்துன்றது தனி ஒரு வகை அந்த பதனத்தில் என்ற அந்த அந்த ஒட்டகத்தில் சேர்கிற மாதிரி சாதாரண ஒட்டகங்கள்லேயும் சேரையிலுமாண்டு கேட்கும்பொழுதோ அவங்க சொல்கிறாங்க ரசூலாவுடைய காலத்தில் நாங்கள் இந்த அளவுக்கு பங்குக்கு அந்த ஒட்டகத்தில் பங்கு சேர்ந்தோமுண்டா நகர்ண யோம இதின் சபீன பதனா எழுபது பதனா அந்த ஒட்டகத்தை நாங்கள் என்ன உதுஹியா கீண்டு உள்ள ஹதி அந்த ஒட்டகத்தை நாங்க கொடுத்தோம் இஷ்டரக்குனா குள்ள சப அத்தின் ஃபீபதனா நாங்கள் ஒவ்வொரு ஒட்டகத்திலும் ஏழு ஏழு பேர் சேர்ந்து கொடுத்தோம்னு சொன்னாங்க எனவே சகோதரர்களே ஆடு கிடைக்கல ஆடு கிடைக்கல எங்கள்கிட்ட கையில் சல்லியும் இல்லை ஓரளவுக்குத்தான் இருக்குதுண்டா ஒரு மாட்டை வாங்கி ஏழு பேர் பங்கு சேருவோம் இதுதான் முரன்றதை இபாதத்தை முறையா செய்ய பழகிக்கொள்ள வேண்டும் என்பதையும் நானும் நீங்களும்